கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராஜ வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி அல்லது கும்ப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம பேச போறோம். கும்பம் என்றாலே ஒரு மரியாதைக்குரிய பொருள். எங்கு சென்றாலும் சமுதாயத்தில் ஒரு மரியாதைக்குரிய பொருளாக கும்பம் வந்து வணங்கக்கூடிய பொருளாக இருக்கிறது. ஆக கும்பராசியில பிறந்தவங்க மரியாதைக்குரியவர்களாக இருப்பார்கள். சனி பகவான் கும்பராசிக்கு வந்து ராசிநாதனாக விளங்குகிறார். சனி பகவான் தீயகோல் என்பதனால் நல்லது கெட்டது குணங்களை கலந்துதான் இருக்கும். ஆனா அந்த கும்பராசி என்பதை மூல திரிகோண வீடாக சனி பகவானுக்கு கொடுக்கப்படுகின்றது. சனியோட குணங்கள் நீங்க பார்த்துருக்கிறீங்க. தொழில்ஸ்தானத்துக்கு, அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு பத்து பதினொன்றாம் வீடுக்கு அதிபதியாக சனி பகவான் விளங்குகிறார். ஆக கும்பராசிக்கு இப்போ ஜென்ம சனி காலம். ஜென்ம சனின்னா நீங்க ரொம்ப ஜாகிரதா இருக்க வேண்டும், வேறு வழியே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க ஜோதிடத்துல, அதாவது சனி பகவான் வந்து நீதிமான், கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி பலாபலங்களை தரதுல சிறந்த ஒரு வல்லவர், எந்த விதமான தயாதாட்சியம் இல்லாமல் நீதி வழியிலும் செல்றதுனால ராவணன் போன்ற துரியோதனன் போன்ற மிகப்பெரிய மன்னாதி மன்னர்களை வீழ்த்திய ஒரு பெருமை சனி பகவானுக்கு உண்டு என்று. அது உண்மைதான். அதனால இங்க என்னன்னா சொந்த வீடுன்றதுக்காக தன்னுடைய தர்மத்தை வந்து அவரு தவற மாட்டாரு. நிறைய பேர் என்னன்னா மகர ராசி கும்பராசியில உள்ளவர்களுக்கு சனி பகவான் வந்து தீங்கு விளைவிக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. அப்படி கிடையாது. சனி பகவான் வலிமையான நிலையில் இருந்தால் மட்டும்தான் தீங்கு ஏற்படாதே தவிர வேறு எந்த வகையில் இருந்தாலும் அந்த காரகத்துவத்துக்கு ஏற்பட, அந்தந்த தசாபுக்திகளுக்கு ஏற்பட, அந்தந்த ஆதிபத்திய சிறப்புகளுக்கு ஏற்பட கிரகங்களுடைய சேர்க்கையினாலேயோ தனித்து நின்றாலோ அதுக்குண்டாகின பலன் அவர் கண்டிப்பாக கொடுப்பார். அதெல்லாம் ஜென்ம சனி என்னும் போது நீங்கள் பயப்பட வேண்டியது என்பது இங்கே பயப்பட தேவையில்லை, ஜாகிரதையாக இருக்க வேண்டும். எதுக்கு ஜாகிரதையாக இருக்க வேண்டும்னா, ஜென்மசனி காலத்துல எது நடந்தாலும் உங்களுக்கு வந்து சின்ன வயசுல நீங்க பிறக்கும் போது, ஜென்மசனின்னா நீங்க பிறக்கும் போது ஏழரை இருந்திருக்குது, மறுபடியும் இப்போ ஏழரை வந்திருக்கிறது, ஒரு முப்பது வருஷம் கழிச்சான்னு அர்த்தம். அப்போ ஜென்மசனி காலத்துல நீங்க எப்படி ஒரு விவரம் தெரியாம ஒரு, அதாவது நீங்க பிறக்கும் போது எப்படி சில தொந்தரவுகள் இருந்திருக்கிறதோ அதே தொந்தரவுகளை வந்து ஜென்மசனியில கொடுப்பார்.
ஜென்ம சனின்னா நீங்க பிறந்த ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வருகிறார். சனி பகவான் எப்ப எப்போ வருவாரு? முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார். அதனால முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் வர்றதுனால்தான் முப்பது வருஷத்துல தாழ்ந்தவர் இல்லை வாழ்ந்தவர் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய பொருள் நன்றாக உணர் உணருங்கள். அதாவது தாழ்ந்தவர் இல்லை வாழ்ந்தவர் இல்லைன்னா இந்த முப்பது வருஷத்துல எது வேணுமானாலும் நடக்கலாம். அதுதான் அவர் சொல்றது. அதாவது நீங்க ஒரு மிகப்பெரிய அடிமட்டத்திலேருந்து ஒரு பணக்காரனா ஆகலாம், இல்லை மிகப்பெரிய பணக்காரனா அந்த ஊர்ல இருந்திருப்பீங்க, இந்த முப்பது வருஷம் தலைகீழ மாறிடும். இந்த ஒரு பழமொழிக்கு இணங்க தான் அது வந்து சொல்றாங்க. முப்பது வருஷம் வந்து யாரும் வந்து தாழ்ந்தவர் இல்லை வாழ்ந்தவர் இல்லை. ஆக சனி பகவானை பொறுத்தவரை தராசு தட்டு தர்ம தராசு. அதனால தான் கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி பலன் கொடுப்பார். சோம்பேறிகள் என்றாலும் உட்கார்ந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சனி பகவான் ஒருபோதும் அவர் வந்து அனுகிரகம் பண்ண மாட்டார். வேறு யாருக்கு அனுகிரகம் பண்ணுவார் சுவாமி அப்படின்னா, யாரும் உழைக்கிறாங்களோ, யாரும் வந்து உண்மையான ஒரு உழைப்புக்கு வந்து மதிப்பு கொடுக்குறாங்களோ, நேர்மையாக இருக்கிறாங்களோ அவங்க தான். ஏன்னா அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் சனி பகவான் வந்து உயிர்த்து விடுவார். நாடு நகரம் மக்களை, அதாவது மக்களை மனைவி எல்லாத்தையும் இழந்த நலன் கஷ்டப்பட்டார் திருநள்ளாறு சனி பகவானுடைய வரலாறு நம்ம பார்க்கணும். ஏன்னா நலனுக்கு அத்தகைய கஷ்டங்களை கொடுத்தது யாருன்னா சனி பகவான் தான். ராவணன், இலங்கை வேந்தர் ராவணனை வந்து வீழ்த்திய ஒரு வரலாறு வந்து சனி பகவானுக்கு. துரியோதனை படை மாண்டது, இப்படியெல்லாம் இருந்த துரியோதனன் வந்து வீழ்த்திட்டாரு. இந்த மாதிரி வந்து பெரிய பெரியவங்கள் எல்லாம் வந்து சாய்ச்ச ஒரு சாகசன் துணிச்சலான ஒரு கிரகம்னு சொன்னா சனி பகவான். அதனால அவர் வந்து அவருடைய பொறுத்தவரை நம்ம பிரீத்தி பண்றது தான். சனி பகவானை பொறுத்தவரை பிரீத்தி பண்ணிக்கிறது. பிரீத்தி பண்ணிக்கிறதுன்னா அவரை பிரியம் பண்ணிக்கணும். பிரியம் பண்ணிக்கணும்னா இப்போ இந்த காக்காக்கு சாதம் வைக்கிறது, கஷ்டத்தில் உள்ளவங்களுக்கு உதவுறது, வேதனைப்படக்கூடியவங்களுடைய கண்ணீர் துடைக்கிறது. அதாவது ஒருத்தர் கஷ்டத்தில் இருப்பார், அழுதிட்டே இருப்பார். அப்போ அவருக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச நல்ல ஆறுதலை சொல்லலாம், உங்களால் முடிஞ்ச பணிவிடை செய்யணும். கர்மயோகம், அதாவது உடலால் உங்களால் என்ன ஒரு நன்மை செய்ய முடியுமோ செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா சனி பகவானை பிரீத்தி அடைவார். அவரை எளிதாக பிரீத்தி அடைய செய்வது என்பது வந்து, ஏன்னா அவர் தயாதாட்சிணியம் இல்லாத பண்றதுனால தான் நீங்க தயவோட நடந்துக்கிட்டா போதும், அவ்வளவுதான். அதாவது தயவோட நடந்துக்கிறது என்றால் குறையுள்ள மனிதர்களிடம், இப்போ மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செய்யுங்க. ஏழை மாணவர்கள் இருப்பாங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நன்மை செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அடித்தட்டு மக்களை நம்ம வந்து பார்க்கும்போது அபாரமான ஒரு அலாதியான அன்பு வந்து உங்க மேல சனி பகவான் செலுத்துவார்.
அதனால தான் சனி பகவானோட அருளை நீங்கள் பெற வேண்டும். ஏன்னா சனி பகவானை பிடிக்காத ரெண்டே தெய்வங்கள் தான், ஹனுமான் ஒன்று, பிள்ளையார். பிள்ளையாருக்கு அரு அருகம்புல் போட்டால் போதும், ஹனுமானுக்கு வந்து வெற்றிலை மாலை போட்டால் போதும். இந்த ரெண்டு பகவான் எளிமையான முறையில் வந்து உங்களை, அதாவது ஏழரை சனி காலத்தில் இந்த ரெண்டு தெய்வங்களை வணங்கக்கூடியவங்களை பக்தர்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சனி பகவான் அவங்களுக்கு வரம் கொடுத்தார். அந்த வரத்தை அவர் காப்பாற்றிக்குவார், நீதி தேவனாக இருக்கிறதுனால. அதனால தொந்தரவு பண்ண மாட்டார். அதனால இந்த மாதிரி ஜென்மசனி காலத்தில் நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் சனி பகவானுக்கு, அதாவது ராகு காலத்தில் விளக்கேற்றுறது என்பதை ஹனுமான் கோயிலுக்கு போய் அல்லது பிள்ளையார் கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து வழிபட்டாலே சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து விடும். பெருமாளுடைய அனுகிரகம் என்பது சனி பகவான் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு போனாலும் அவருடைய தாக்கம் குறைந்து விடும். ஜென்ம சனி காலத்தில் நீங்கள் அப்படி ஜாகிரத்தாக இருந்தால் இந்த ரெண்டரை ஆண்டு நடந்து இருக்கு ஜென்ம சனியில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் ஜென்ம சனியில் என்ன நடக்கும், அஷ்டம ரெண்டரை ஆண்டு மூணு ரவுண்டாக பிரிச்சிருக்காங்க. அதாவது விரைய சனி, ஜென்ம சனி, பாத சனி. விரை சனி என்ன என்னன்னா இந்த முப்பது வருஷமா நீங்கள் என்னென்ன சேர்த்து வச்சிங்களோ, உடல் ஆரோக்கியம் ஆகட்டும் பணம் ஆகட்டும், இதெல்லாம் விரயம் பண்ண வச்சிருவார். அதுதான் விரை சனி. விரயத்தில் வருவார். விரயத்தில் வரும்போது விரயம் பண்ணிடுவார். விரயம்ன்றது எப்படியானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல ஜென்மசனி என்பது வந்து ஜென்ம ராசியில உட்கார்ந்துட்டு படாத படுத்து பாடுபடுத்துவார். அதாவது மன அபாரமான ஒரு எதிர்பாராத மன உளைச்சல் கொடுப்பார். குடும்ப சனியை வரும்போது குடும்பத்துல கலகங்கள் உண்டு பண்ணி ஏற்கனவே ஜென்ம சனியில பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் ஆறுதல் கொடுக்கறது இந்த மாதிரி. அதாவது ரெண்டரை ஆண்டு மூணு ரெண்டரை ஆண்டுல கடுமையான காலம்னு சொன்னா விரை சனி கூட நீங்க வந்து பணம் கொடுப்பாரு, விரயம் பண்ண வைப்பார். ஜென்ம சனி வந்து உங்க உடல் ரீதியா மன ரீதியா சோர்வடவை செய்து ஏராளமான மனஸ்தாபங்கள் உண்டாக்கி சொந்த பந்தங்கள்ல இருந்து பிரிச்சு தனிமை பண்ணி வேடிக்கை பார்ப்பார். குடும்ப சனியா வரும்போது குடும்பத்துல கலகங்கள் உண்டு பண்ணி மீதி மிச்சம் நிம்மதி ஏதாவது இருந்தால் அந்த நிம்மதி கூட தொலைக்கிறதுக்கு பார்ப்பாரு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார், விரை சனியில பணம் விரைவு பண்ணி நம்ம நிம்மதிக்கு எடுத்துடுவார். அதுக்கப்புறம் ஜென்ம சனியில வந்து பணம் இல்லை, அப்புறம் ஆள்னு பிடிச்சிக்குவார். ஆள்னு பிடிச்சி ஆளுக்கு தொல்லை பண்ணுவார். அதுதான் ஜென்ம சனி. அதுக்கப்புறம் குடும்பம் சரி ஆள்லையும் விட்டுட்டாரு, அப்புறம் குடும்பத்தில் வருவார். குடும்பத்தில் வந்து சும்மா பே அது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், பணம் இழந்து விடுவார். அப்புறம் வாக்கு ஏதாவது பேசுவார், சம்மந்தம் இல்லாத போகிற நல்லா ரொம்ப தெரிஞ்ச ஒரு நண்பரை நல்ல அதிகாரின்னு சொல்லி திடீர்னு பேசுவார். அந்த அதிகாரி உன் மேலே கோவப்பட்டு நீ என்னை பார்க்க வராத அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய வந்து ரிவர்ஸில் நடக்கும்.
அதனால ஏழரை சனி காலமானது எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய காலம் என்பது தான் ஏழரை சனி பகவான். இது தெய்வ ஆராதனையில பக்தி மார்க்கத்துல ஞான மார்க்கத்துல செல்லக்கூடிய. கும்பராசியில சனி பகவான் இருந்தார், என்ன யோகம்? சசிமகா யோகம், பஞ்சமகா புருஷ யோகத்துல ராஜயோகத்துல ஒண்ணு மிகப்பெரிய யோகம் வரும். ஆக கோச்சார ரீதியை வரும்போது யோகங்களை தருமா? ஜென்ம ஜாதகத்திலிருந்து யோகங்களை தரும் தரும். ரொம்ப கீழ்த்தனமான ஒரு, அதாவது ரொம்ப ஒரு கீழ்த்தட்டுலேருந்து உயர்ந்த நிலை கொண்டு போகக்கூடியவர். ஏன்னா சனி பகவான் மீடியம் லெவல் கிடையாது, ஒன்று ரொம்ப அடிமட்டத்திலேருந்து டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஆற்றல். There is no medium success in the Saturn vibe, only great success or great failure in the life. They have only two options, அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து மீடியமாக கொடுத்தா அப்படியெல்லாம் பண்ண மாட்டார். கொடுத்தா ராஜயோகம், ராஜா ஆயிடுவார். ஒன்றுமில்லாத இருப்பார், கொண்டு போய் ராஜா ஆக்கிடுவார். இல்லை ராஜா இருந்திருப்பா ஒன்றுமில்லாமல் பண்ணிடுவார், அவ்வளோதான். ரெண்டே சப்ஜெக்ட் அவர்கிட்ட. அதனால தான் அவர் வந்து நம்ம ஜாகிரதையாக வந்து பார்க்க வேண்டியது என்பது அவசியம். அடுத்து ரெண்டாம் வீட்டில் ராகு, எட்டாம் வீட்டில் கேது. இது என்ன தொந்தரவு பண்ணுமா? ரெண்டுல ராகு வர்றதுனால குரு பகவான் போல செயல்படுவார். குரு பகவான் உங்களுக்கு ரெண்டு பதினொன்று கூடையவர். ஆக ரெண்டு பதினொன்று கூடிய ரெண்டு வந்து பிரபல மாரகஸ்தானம், பதினொன்று வந்து பிரபல லாபஸ்தானம். ஆக ரெண்டு பதினொன்று குரு கெட்டு விடக்கூடாது. ஜென்மஜா ஜோதிட சாஸ்திரத்துல ரெண்டு பதினொன்று கெட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் குரு வந்து அங்கே அவங்களுக்கு பலமாக இருக்க வேண்டும். கும்பலக்கணத்தை பொறுத்தவரை ரெண்டு பதினொன்று தனாதிபதியாக இருந்தாலும் அல்லது ஐந்தாம் வீட்டில் குரு பகவான், சந்திர பகவான், புதனோட, ஏன்னா குரு பகவான் தனித்து இல்லாமல் கூட்டோடு இருந்தாருன்னா மிகப்பெரிய யோகம். இப்போ நான் சொன்னபடி இந்த முக்கிரக கூட்டு, அதாவது வந்து சந்திரனு புதனு குரு இந்த ஐந்தாம் வீட்டிலேருந்து பதினொன்றாம் இடத்தை பார்த்தா மிகப்பெரிய கூட்டேசன் ஆயிடும். குரு பகவான் சந்திரனோடு சேர்ந்து எங்கிருந்த போதிலும் மிகப்பெரிய யோகத்தை செய்வார். கஜிகேசரி யோகம் போன்ற பல பல யோகங்களை அவர் கொடுப்பார். ஆக ரெண்டாம் வீட்டு மூணு ரெண்டாம் வீட்டில் இருக்கின்ற ராகு பகவான். மூணாம் இடத்துக்கு வந்த குரு பகவான் ஐந்து இடத்து ஒன்றரை ஆண்டு, அதுக்கப்புறம் என்ன இடத்துக்கு போவார்? மறுபடியும் மூணுக்கு போறாரு. கும்பராசனோட மிகப்பெரிய நன்மை உண்டு. அதாவது சாரி ஜென்மத்துக்கு வர்றாரு, ஜென்ம ராகுவாக வருகிறார். அப்போ ரெண்டாவது இடத்துல ஜென்ம ராகுவாக வரும்போது ஏற்கனவே செங்கி சனி அங்கே இருக்கிற ராகு அங்கே இருக்கிறாரு. அப்போ விசேஷமான யோகம்தான் தரும். ஏன்னா சனி பகவானுக்கு ஒப்பான ஒரு ராகு பகவான். ஸோ ரெண்டு டபுள் பவர், டபுள் சேட்டர்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் அங்கே வருது. ஸோ ரெண்டும் வந்து ஒரு செவ்வாய் கேது, ராகு சனி, இந்த ரெண்டு கிரகங்களுடைய பவர் வந்து அதிகமாயிடும். ரெண்டு பாவக்கோள்கள் ஒரே இடத்துல வரும்போது அதனோட தன்மை இன்னும் டபுள் இன்டென்சிட்டியாக மாறும். யோகங்கள் கொடுக்கும் நிறைய பேர் ஜென்ம ஜாதகத்தில் லக்னத்தில் பிறந்தவங்க. ஆக அது ஒரு யோகம். அடுத்து வந்து மூணுல வந்து நமக்கு வந்து குரு பகவான் வந்து மே முப்பதாம் தேதி, அது ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை இருப்பார். அதுக்கப்புறம் நாலாம் இடத்துக்கு போகிறார், ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். ஆக நாலாம் இடத்துக்கு போகும்போது நமக்கு வந்து பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார்.
அதுக்கப்புறம் அவரோட தன்னோட சிறப்பார்வை ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளும் மிகப்பெரிய நன்மை குரு பகவான் செய்வாரெல்லாம் பயப்பட தேவையில்லை. ஆக ஜென்மசனி காலத்துல கூட குரு வந்து நம்ம கை கொடுக்குதுங்க. ஒரு வருஷம் நல்ல யோகம். ஏன்னா குருவுக்கு மூணு பார்வைகள் உண்டு. இந்த மூணு பார்வைகள் சுபிக்ஷம் அடை செய்வார். இப்போ நீங்க ஆஹ் நாலாம் இடத்துக்கு செல்லும் போது பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஒரு யோகம். ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது என்ன நன்மை நடக்குது? ஐந்தாம் இடத்துக்கு செல்லும் போது நமக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். அந்த மாதிரி மகத்தான ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளும் மிகப்பெரிய யோகம். ஐந்தன்னு என்ன பூர்வ புண்ணியம். நீங்க பூர்வ புண்ணியத்துல என்னவோ புண்ணியம் பண்ணி வச்சிருக்கீங்க, அப்படியே ஸ்டோரேஜ் கொண்டு வந்து பணக்காரன் ஆகிடுவார். இல்லை பாவங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க, அதுக்குண்டான தொந்தரவு கொடுப்பாரு. அதுதான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது. பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ பாபஸ்தானம் கிடையாது. பூர்வ புண்ணியம் என்ன இருக்குது, that storage, that credit will be raise at the time. Okay. அப்புறம் ஏழு களத்திர பாவம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் பார்ப்போம், நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் பெரிய ஆள் ஆவான். ஏன்னா ஒத்த கையில ஓசை வராது, ரெண்டு கையில தான் சத்தம் வரும். ஆக marriage life turning point for the several millions of the people in the world. Because seventh lord is compulsory நல்ல யோகமாக இருக்கணும், அது ஒரு அதிருஷ்டம். அப்புறம் ஃபார்ச்சூன், அன்சீன் ஃபார்ச்சூன், அதிருஷ்டம் என்பது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு லக்கனே தெரியாதுங்க, லக்கனை அனுபவிக்கவே இல்லை, லக்கன்னு சொல்கிறாங்க, பட் அது என்னன்னு நான் கண்ணிலே படல. லக் இன் the sense, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி தருகின்ற ஒரு பாதை என்பது. இப்போ நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம், நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸு, அந்த நமக்கு வேர்ல்டு கப்பு போயிடுச்சுன்றதுக்கு டாஸ் வின் வின் ஆகாமல் இருந்தது தான் காரணம். டாஸ் வின்னாக இருந்திருந்தால் நாம் பேட்டிங் எடுத்திருப்போம், அவங்களுக்கு பவுலிங் கொடுத்துருப்போம். அவன் வின் பண்ணதுனால ஆஸ்திரேலியாக்கார் வந்து, ஏன்னா அந்த இதில் தான் வெ வெற்றி என்பது ஏற்படுகிறது, இந்த டாஸ் அண்ட் டையில் தான். So that you have to see. Okay, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஒரு ஃபேவரபுள் அன்ஃபேவரபுள் சீக்வன்ஸ் வந்து உருவாக்கும். அது வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டும். ஆக எதிர்வரும் இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல நன்மை தான் தரப்போகிறது என்பதில் உறுதியான உண்மை உண்டு. ஆனால் ரெண்டரை ஆண்டு காலம் ஜென்மசனியாக இருக்கிறதுனால மிகுந்த எச்சரிக்கை உணர்வோட ஒவ்வொரு விஷயம் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் எளிதாக வெற்றி வாகை சூடுவீர்கள். அலட்சியமாக இருக்காதீர்கள். ஒவ்வொரு விஷயத்துல ஜாகிரதை இருந்து எதிர்பார்த்த செல்வ சம்பத்துகளை நிச்சயமாக பெறுவீர்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து.